கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 100 அதனுடைய 2வது வசனம். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். ஆமென். இந்த அற்புதமான பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனை ஆராதிக்கும்படியாக ஆயத்தமாய் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய வசனம் உங்களை அழைக்கிறது. மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று அழைப்பு வருகிறது. ஆமென். கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை துதிக்கிற, கர்த்தரை பாடுகிற, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிற தேவஜனமே, அவரை ஆராதிக்க வாருங்கள், அவரை பாடி துதிக்க வாருங்கள். அவர் செய்த உபகாரங்களை மறவாமல் அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை, நன்றிகளை செலுத்த ஒன்று கூடி தேவனுடைய சமூகத்துல வாருங்கள். கர்த்தர் அதிலே பிரியமாய் இருக்கிறார். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளாய், தேவனுடைய ஜனமாய், தேவனுடைய சந்ததியாய், தேவனுடைய பிள்ளைகள் தேவ ஆலயத்திலே கூடியிருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் அவர் அழைக்கிறார், என் சன்னதி முன் வாருங்கள். ஆமென். வந்து அவரை பாடி துதியுங்கள். கடந்த வாரம் முழுவதும் அற்புதமாய் நடத்தினார், அதிசயமாய் நடத்தினார். நம் எண்ணத்துக்கும் நாம் விருப்பத்திற்கும் நாம் ஜெபம் பண்றதுக்கும் நாம திட்டம் பண்றதுக்கும் அற்புதமாய் அதிசயமாய் கர்த்தர் நடத்தினாரே, அதை நினைத்து துதிக்க வாருங்கள் என்று அவர் உங்களை அழைக்கிறார். எப்படி வரணும்னா மகிழ்ச்சியோடு வரணும், சோர்வோடு வரக்கூடாது. பலவீனத்தை ஒருவேளை உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், கஷ்டம் ஒருவேளை உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், கவலைகள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், எப்படிப்பட்ட துன்பங்கள் நெருக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய சமூகத்துல வரும்போது மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வந்து உற்சாகத்தோடு வந்து ஆராதிக்கும் போது ஆண்டவர் பாப்பா, எவ்வளவு கஷ்டம் இருக்கிறது, எவ்வளவு துன்பம் இருக்கிறது, மன பாரங்கள் நெருக்கி கொண்டிருக்கு, ஆனாலும் என்னுடைய மகன் என்னுடைய மகள் தேவ சமூகத்துல வந்து என்னை உற்சாகத்தோடு பாடுகிறாளே, துதிக்கிறாளே என்று சொல்லி எல்லா வேதனைகளையும் மாற்றி ஆராதனை சமூகத்துல, தேவனுடைய சமூகத்துல உங்களை திருப்தியாக்கி அவர் ஆசீர்வதித்து அனுப்ப அவர் வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனால எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கலாம், நுகத்தடிகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், அவரை பாட முடியாதபடியான ஒரு சூழ்நிலை இருக்கலாம், அவர்கள் வியாதி இருக்கலாம், தடைகள் இருக்கலாம், என்னதான் வந்தாலும் ஆண்டுடைய சமூகத்துக்கு முதலிடம் கொடுத்து, ஆண்டுடைய வீட்டுக்கு முதலிடம் கொடுத்து, ஆராதனைக்கு முதலிடம் கொடுத்து அவரை ஓடி தேடி நாடி வருவோமே ஆனால் நிச்சயம் அவருடைய சமூகத்திலே நீங்கள் திருப்தி ஆவீர்கள். அவருடைய வார்த்தையின் வல்லமையினால வாழ்க்கை மாறும். ஆமேன். விசுவாசித்து அவருடைய ஆலயத்துக்குள்ளே வருகிற தேவ பிள்ளைகளை அவர் வெறுமையாய் விடுகிற தேவன் அல்ல. ஆமேன். அவர் அழைக்கிறார், சந்நிதி முன் வாருங்கள் என்று அழைக்கிறார். மகிழ்ச்சியோடு வா, ஒரு மனதோடு வா, ஏக சிந்தையோடு வா, அவருடைய சமூகத்துல பரிசுத்தோடு வந்து நம்ம ஆராதிக்கும் போது நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை மனதளவுல சோர்வு இருக்கலாம், ஒருவேளை இருதயத்தில் அநேக பாரங்கள் இருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்துல வந்து ஆராதிச்சு விட்டு வெளியே போகும்போது ஒரு புதிய சிருஷ்டியாக, ஒரு புதிய பலன், ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய ஆசீர்வாதம், ஒரு புதிய நிம்மதி, தேவ சமாதானம் இருதயத்துக்குள்ளே ஆட்கொள்ளும். ஆமென். இந்த ஆராதனையினால் உங்களுக்கு விசேஷமான நாளாய் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு ஆராதிப்போம். தேவ சந்நிதியிலே ஒன்று சேர்ந்து நின்று தேவனை நாம் துதிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். ஆமென்.